Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடைய டைரக்ஷனில் வெளியில் வந்த லால் சலாம்ங்கிற படம் வந்து கல்லா கட்டி கண்ணா பின்னான்னு கலெக்ஷன் எடுத்து கொடுத்து, அதோடு மட்டும் இல்லாமல் டேடி டேடி நமக்கு ஒரு நேஷனல் அவார்டு இந்த படத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாருக்கு சூனியம் வைக்கிற மாதிரி ஒரு ஆசையை சொன்ன ஐஸ்வர்யா பேச்சை கேட்டு ரஜினிகாந்த் வந்து அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு கேமியோ ரோல் ப்ளே பண்ணாங்க. கிரிக்கெட்டை மையமாக வச்சு அந்த கதை வந்து கண்ணா பின்னான்னு பிச்சுட்டு போய் 6 4 அடிக்கும்னு நினச்சி இருந்த நேரத்தில் படம் மொத பால்லையே போல்ட் ஆகிடுச்சுங்க. அதாவது பெரிய அளவில் தியேட்டர்களில் ஓடாமல் எதிர்பார்த்த கலெக்ஷனையும் தராமல் Aishwarya you have to think about your future அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள்கிட்ட இருந்து எதிர்மறையான கமெண்ட்டுகள் வர்ற மாதிரி தான் அந்த படத்துடைய ரிசல்ட் வந்துருந்துச்சு. இப்படி இருக்கிற நேரத்தில் அதே நாளில் லவ்வர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து மணிகண்டனுடைய படம் வந்து வெளியில் வந்துச்சு. அந்த படம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் சுமாராக இல்லாமல் கொஞ்சம் சூப்பராகவே போய் பாக்ஸ் ஆஃபீஸில் கொஞ்சம் நல்ல கலெக்ஷனையும் எடுத்து கொடுத்துச்சு. அட லால் சலாமுக்கு போட்டி லவ்வரா அப்படின்னு சிந்திக்கிற அளவுக்கு இருந்த அந்த படத்தோட ஓடிடி விற்பனை வந்து நடந்து முடிஞ்சிச்சாங்க. ஆமாங்க, நம்ம மார்ச் 27ஆம் தேதி டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் அந்த படத்தை வந்து போட போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் இருக்குது பாருங்க, 160 கோடி வரைக்கும் கலெக்ஷன் பண்ணியிருக்கிற மஞ்சுமல் பாய்ஸ் கூட ஓட்டிட்டு பேரம் நடந்து அவங்க 10 கோடிக்கு மேலே நாங்கள் தர முடியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இப்படியெல்லாம் நேற்று வந்த படங்கள் எல்லாம் கண்ணா பின்னான்னு ஓடிடியை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் நடித்த லால் சலாம் படத்தை இப்போ வரைக்கும் ஓடிடியில் யாருமே வாங்க வரல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறையாக இருந்துட்டு வருது. அடா என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, உண்மையை தாங்க சொல்கிறோம். இதுவரை லால் சலாம் படத்தை வந்து ஓடிடி எந்த நிறுவனமும் அணுகாதனால அந்த படத்துக்கு என்ன ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். அட நம்ம தலைவர் நடித்தே இப்படியா, அட நம்ம தலைவர் நடித்ததுனால தாங்க தியேட்டரில் கொஞ்சமாவது ஓடி கொஞ்சமாவது கல்லா கட்டுச்சு, இல்லைன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு நேஷ்னல் அவார்டா அப்படின்னு ரசிகர்கள்லாம் காண்டாகிற அளவுக்கு தான் அந்த படத்தோடைய விமர்சனமும் அந்த படத்தோடைய முடிவும் அமைஞ்சிருந்தது. ஆனால் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் ஓடிடியில் எப்படியா அந்த படம் போனி ஆயிரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஐஸ்வர்யாவுக்கு சீக்கிரத்தில் ஒரு நல்ல செய்தி வந்து அவங்க நினச்ச மாதிரியே அந்த படம் போனி ஆகி விற்பனை ஆகிடுச்சுன்னு வைங்களேன். அவங்களும் என்னத்தையும் அவங்கள நம்பி வந்து போட்டு பணம் போட்டு எடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பதிலை சொல்லுவாங்கல்லாங்க. அடுத்து அது மட்டும் இல்லாமல் அடுத்து 2-3 படம் வேறு எடுக்க போகிறதா வந்து சில பேச்சுக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த லால் சலாம் நம்ம மொய்தீன் பாய் இருக்கிறாரு பாருங்க, அவர் ஓடிடியில் வந்து விற்பனை ஆகியே தீரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இன்றைக்கி இருக்கிறாங்களாம். ஆனால் இதெல்லாம் வந்து அந்த ஓடிடி நிறுவனங்களோட கவனத்துக்கு போகுமா, அவங்க எவ்வளோ ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க, என்ன பேரத்தில் ஈடுபட போகிறாங்க, எப்போ இந்த படத்தை எடுக்க போகிறாங்க, என்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஆவலோட சோகத்தோட உற்சாகத்தோட எல்லாம் கலந்த மனநிலையோட காத்துக்கிட்டு இருக்காங்களாம்.